ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கான். பாருங்க, மா மாந்தோட்டத்துக்குள்ளே தான் நிற்கிறான். அந்த சைடு தான் போர் இருக்குது, இந்த சைடு மாமரங்க இருக்குது. சரி, இந்த சைடு வீடியோ எடுத்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். நாங்கள் பாதி கொல்லையை விற்றுட்டோங்க. இதோட அந்த அந்த பக்கம் தெரியுது பாருங்க, இதுதான் நாங்கள் விற்ற கொல்லை. எப்படி சூப்பராக வச்சுருக்கா பாருங்க. சுற்றி முள்ளு கம்பி போட்டு செம்மையாக வச்சுருக்காங்க. எங்கள்கிட்ட இருக்கும்போது கூட இந்த அளவுக்கு நீட்டாக இல்லை. கொல்லை கழுக்கில் தெரியுது பாருங்க, அது ஃபுல்லாக முள்ளு கம்பி. அதுக்கு அங்கிட்டு இருக்கிறது தாங்க எங்கள்கிட்ட இடம். கிட்டத்தட்ட மூணு ஏக்கர்கிட்ட விற்றுட்டேங்க. எந்தெந்த பொருள் யார் யார் கையில் இருக்கணும்னு சொல்லி இப்போ தாங்க தெரியுது. இதருங்க எங்கோட்டு கொல்லையை பாருங்கள், எவ்வளோ குப்பை குழி மாதிரி கிடக்குன்னு. இந்தா அங்கே வித்த கொல்லை எப்படி இருக்குது பார்த்தீங்களா பாருங்கள், எவ்வளோ சூப்பராக. நான் இங்கே தங்கியிருந்து வேலை பார்க்குறதுக்கு ஆளுக வேலை பார்க்குறதுக்கு இதெல்லாம் வீடு மாதிரிலாம் கட்டியிருக்கா பாருங்க. எவ்வளோ சூப்பராக வச்சுருக்கா தெரியுமா? ஒரு பூச்சி ஒரு தேள் பூராங்கூட அந்த ரூம்குள்ளே வராதாங்க. ஆனால் இந்த எங்களோட கொல்லையில் பாம்பெல்லாம் தெரியுது, பாம்பெல்லாம் தெரியுது. அப்படி இருக்கு கொல்லை. அது ஆண்டவனே எழுதி வச்சுருவார் போல், யார் யாருக்கிட்ட எந்தெந்த பொருள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அதனால தான் விற்க வச்சுருப்பார் போல். ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இல்லைங்க, மூணு ஏக்கர். ஆரம்பத்தில் இது எங்கள் வீட்டு கொல்லை, இப்போ யார்கிட்ட கொல்லையோ. இங்கே பாருங்க, முள்ளு கம்பிலாம் போட்டு அவ்வளோ நீட்டாக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட அஞ்சாறு பேருக்கிட்ட வேலை பார்க்குறாங்க இங்கே. கோழி ஆடு எல்லாமே வச்சுருக்கா. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது நான் அந்த சைடு ஒரு நாள் போய் பார்த்தேங்க, நம்ம வீட்டு கொல்லையா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு இந்த கொல்லையை பார்க்கும்போது. அவ்வளோ சூப்பராக நீட்டாக சுத்தம் பண்ணி வச்சுருக்கா. அந்த சொட்டு நீர்லாம் போட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, இங்கிட்டு மாமரம், இந்த இந்த கொட்டாய் வந்து எங்கள் கொல்லையில் உள்ள கொட்டாயி, இது வந்து அந்த போர் கொல்லைக்கு உள்ள கொட்டாய். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? மூணு ஏக்கர் வேஸ்ட்டாக போச்சுங்க. என்னமோ சரி. அதனால தாங்க இங்கே விவசாயம் பண்ணவே எங்களுக்கு விருப்பம் இல்லை. நாங்கள் கொல்லைக்கு வர்றதும் இல்லை, வைக்கிறதும் இல்லை. என்றைக்காவது இந்த மாதிரி வந்த வர்றதோடு சரி, போயிருச்சுங்க. இனி ஒன்றும் பண்ண முடியாது, திரும்ப வாங்கவும் முடியாது. கஷ்டம்னு விற்றாச்சு. இப்போல்லாம் ஏதாவது வாங்குகிற நிலமையில இருக்கிறோம்.
மறந்துட வேண்டியதாங்க இன்னி கொல்லையை, அந்த பெரிய கொல்லையை மறந்துட வேண்டியதான். இத்தனோண்டு இந்த அந்த மாமரம் நிற்கிறது, இந்த கொட்டாயி, அங்கிட்டு ஒரு கொட்டாயி, இந்த போர், இது தாங்க இப்போதைக்கு இருக்குது. அதனால தாங்க வந்தாவே மனசு கஷ்டமாகுதா, அதனால தான் நான் கொல்லை பக்கம்லாம் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் வர்றதே இல்லை. இங்கேருந்து பைப்பு வச்சுக்கொண்டா அங்கிட்டு ஒரு கொல்லையில் அந்த கொல்லையை எடுத்து உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். அந்த கொல்லையில் விவசாயம் பண்ணுறோம், அவ்வளோதான். இந்த கொல்லை போயிடுச்சு. எத்த பெரிய கொல்லை தெரியுமாங்க. நம்ம அந்த கடைசியில் லாஸ்ட்டில் நின்னோம்னா, இங்கே நான் இப்போ நின்று வீடியோ எடுக்கிறேன் பாருங்க, இங்கே நின்னோம்னா யார் நிற்கிறான்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு அவ்வளோ லாங்கான கொல்லை. அஞ்சு ஏக்கர் மூணு ஏக்கர் போயிடுச்சுங்க. ரெண்டு ஏக்கர் தான் இப்போ இருக்குது.